வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் முட்டை விலையில் மாற்றம். கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்க வாய்ப்பு. தனது கழுத்தை தானே அறுத்த பெண் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாயில் பரபரப்பு. ஜனாதிபதி அனுரவிற்கு இந்தியாவில் அமோக வரவேற்பு. போதையில் கைகலப்பு, குடும்பஸ்தர் அடித்துக் கொலை, முல்லைத்தீவில் பயங்கரம். போலி பட்ட சான்றிதழ்கள் வழங்கிய ஆசிரியர்களின் போலி வேடம் கலைந்தது. யாழில் கடலில் மூழ்கிய இளைஞன் மற்றும் யுவதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் 24 மணித்தியாலத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். மேலும் மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை, காங்கேசன்துறை, புத்தளம், கொழும்பு ஊடாக காலி வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் இருந்து காற்று வீசும். இக்கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக முட்டை ஒன்றை சில்லறை விலையில் 30 முதல் 35 ரூபாவிற்கு விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. சராசரியாக 50 கிராமுக்கு குறைவான எடையுள்ள முட்டை 30 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்கலாம் என அந்த சங்கத்தின் தலைவர் அப்புஹாமி தெரிவித்தார். 55 கிராமுக்கு மேல் உள்ள பெரிய முட்டையை 33 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரையில் வாங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பெரும்பாலும் இந்த விலைக்கு முட்டைகள் கிடைப்பதாகவும் முட்டைகளை இந்த விலைக்கு மேல் வாங்க வேண்டாம் எனவும் நுகர்வோர்களை அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வரும் பண்டிகை காலத்தில் முட்டையை 30 முதல் 35 ரூபாய் வரை விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளோம். எனவே இன்று முதல் அனைத்து சில்லறை கடைகளிலும் முட்டையை 35 ரூபாவுக்கு குறைவாக விற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு முட்டை 65 தொடக்கம் 70 ரூபாய் வரையில் இருந்தது. ஆனால் முட்டை உற்பத்தி அதிகரித்து சந்தையில் இன்று விலை நிலையாக உள்ளது. அனைத்து விவசாயிகளுக்கும் முட்டை உற்பத்தி உபரியாக உள்ளது. 50 கிராம் முட்டையை 30 ரூபாய் முதல் 32 ரூபாவுக்கு பெறலாம். 55 கிராமுக்கு மேல் உள்ள முட்டைகளை 33, 34 மற்றும் 35 ஆகிய விலைகளில் வாங்கலாம். அதற்கு அதிகமாக விற்றால் அதனை வாங்க வேண்டாம் என்றார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையில் உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சண்டிலிப்பாய் தொட்டிலடி பகுதியில் இளம் பெண்ணொருவர் தனது கழுத்தினை தானே கூரிய ஆயுதத்தால் வெட்டியுள்ளார். இதனால் குறித்த பெண்ணின் கழுத்தில் காயம் ஏற்பட்ட நிலையில் சங்கானை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் குறித்த பெண் யார், எந்த இடத்தைச் சேர்ந்தவர், கழுத்தினை அறுத்ததற்கான காரணம் என்ன என்ற தகவல்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. மானிப்பாய் போலீசார் சம்பவம் குறித்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று பிற்பகல் 5:30 மணியளவில் புதுடில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தை சென்றடைந்தார். இந்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இந்து சமுத்திர வலயத்தின் மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இந்திய உபசரணை பிரதானி அன்ஷுமான் கவுர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் ஜனாதிபதிக்கு விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் விஜயம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் சிறப்பாக பிரசாரம் செய்திருந்ததுடன் புதுடெல்லி நகரின் பிரதான சுற்று வட்டாரத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடகேணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் இரவு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கண்டி நுவரேலியா பகுதியில் இருந்து தொழில் நிமித்தம் வந்த இளைஞர் கொக்குளாய் கர்நாடகேணி பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு குறித்த இருவரும் போதையில் இருந்த நிலையில் வாய் தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நுவரேலியா பிரதேசத்தில் வசிக்கும் குடும்பஸ்தர் கண்டியில் வசிக்கும் மற்ற நபரை அடித்து கொலை செய்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் கொக்குளாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த நபரை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். குறித்த சம்பவத்தில் 38 வயதுடைய சுந்தரராஜ் என்ற கண்டியைச் சேர்ந்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நுவரேலியா மஸ்கெலிய பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய மற்ற நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தில் போலியான கல்வி சான்றிதழ்கள் மற்றும் நகல்களை சமர்ப்பித்து நியமனம் பெற்ற 14 பட்டதாரி மற்றும் பயிற்சி ஆசிரியர்களின் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன தெரிவித்தார். கடந்த 1997ஆம் ஆண்டு தொடக்கம் வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பணியாற்றுவதற்காக அவ்வப்போது ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட 14 பட்டதாரி மற்றும் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களின் சேவைகளை இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளன. பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் 8 முதல் 25 ஆண்டுகள் வரை பணியாற்றியவர்கள். ஆசிரியர்களாக சேவையில் சேரும்போது சமர்ப்பிக்கப்பட்ட சாதாரண தரம், உயர்தரம் மற்றும் பட்டப்படிப்பு சான்றிதழ்கள் அனைத்தும் போலியானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக பிரதம அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன தெரிவித்தார். இந்த ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்கள் மற்றும் ஏனைய ஆவணங்களை சரிபார்க்க மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையில் பட்டதாரிகள் சிலர் வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் படித்ததாக போலியான பட்ட சான்றிதழை சமர்ப்பித்துள்ளமை தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள காரைநகர் கடலில் நீரில் மூழ்கிய இருவர் போலீஸ் உயிர் காக்கும் பிரிவினர் மற்றும் கடற்படையினரால் காப்பாற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கசுரினா கடற்கரைக்கு வருகை தந்த யுவதி ஒருவரும் இளைஞர் ஒருவரும் கடலில் நீராடி கொண்டிருந்த போது நீரில் அடித்து செல்லப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து விரைந்து செயற்பட்ட போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினரும் கடற்படையினரும் நீரில் அடித்து செல்லப்பட்ட இருவரையும் காப்பாற்றியுள்ளனர். காப்பாற்றப்பட்ட யுவதிக்கு பாதிப்புகள் இல்லாத நிலையில் அவர் வீடு சென்றுள்ளார். இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகுந்த நேரத்தில் விரைந்து செயற்பட்டு இரண்டு உயிர்களையும் காப்பாற்றிய உயிர்காக்கும் போலீஸ் பிரிவினருக்கும் கடற்படையினருக்கும் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை.
பண்டிகை காலத்தில் முட்டை விலையில் மாற்றம். கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்க வாய்ப்பு. தனது கழுத்தை தானே அறுத்த பெண் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாயில் பரபரப்பு. ஜனாதிபதி அனுரவிற்கு இந்தியாவில் அமோக வரவேற்பு. போதையில் கைகலப்பு, குடும்பஸ்தர் அடித்துக் கொலை, முல்லைத்தீவில் பயங்கரம். போலி பட்ட சான்றிதழ்கள் வழங்கிய ஆசிரியர்களின் போலி வேடம் கலைந்தது. யாழில் கடலில் மூழ்கிய இளைஞன் மற்றும் யுவதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.